Mullaitivu மாவட்டத்திலே நாங்கள் போட்டியிடுகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நியமனங்கள் சம்பந்தமாக தற்போது கடந்த இரண்டு மணி நேரமாக கூட்டம் நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. பெரும்பாலும் வேட்பாளர்கள் சம்பந்தமான முடிவுகள் எழுதப்பட்டிருக்கின்றன. சில சில இடங்களிலே இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆகையினாலே வெகு விரைவிலே அடுத்த வாரம் நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்வோம். சகல உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.